ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம விஜய் பயங்கர சந்தோஷமாக காவேரியை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரத்துக்காக காவேரியோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி ரொம்பவே மனசொடிஞ்சு போயிருக்காங்க. எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு இப்போ விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறோன்ற சந்தோஷத்தில் இருந்த காவேரிக்கு நம்ம பாட்டி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. கண்டிப்பாக நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா நான் தற்கொலை செஞ்சுப்பேன், உன்னால தான் எல்லாம் ஆச்சு அப்படின்ற மாதிரி பாட்டி பேசிட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிலேருந்து வீட்டுக்குமே வந்துடுறாங்க. நம்ம சாரதா காவேரி வந்ததுமே, காவேரி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தலை வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை விட எனக்கும் தலை அதிகமாக தாண்டி வலிக்குது, இப்போது நான் உன்கிட்ட இந்த விஷயத்த பேசாமல் போனேன் அப்படின்னா என் மண்டை வெடிச்சிரும்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சொல்லுமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சாரதா சொல்கிறாங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தாண்டி உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், உன் வாழ்க்கை விஷயத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் நானும் கங்கா பாட்டியெல்லாம். என்ன தெரியுமா பேசிக்கிட்டோம், உன்னை விஜய் கூடயே ஒன்று சேர்த்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். உன்னை உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சிடலாம், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். பேசி வாயை மூடலை, அதுக்குள்ளே அதான் விஜயோட சித்தி வந்திருந்தாங்க இங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி, ஆமாம் அவங்க வந்து என்னம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் கூட ஏதோ நல்ல விஷயமா தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன், ஆனால் அவங்க நல்ல விஷயம் பேசுறதுக்காக வரல, நீயும் விஜயும் ஒன்று சேரக்கூடாதான், நீ விஜய் வாழ்க்கையில் திரும்பவும் போன அப்படின்னா விஜய்க்கு நிம்மதி இல்லாமல் போயிடுமா, விஜய் வாழ்க்கையே போயிடுமா, அதனால் உங்கள் பொண்ணை அடுக்கி வச்சுக்கோங்க, விஜய் வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்கடி. இப்போது நீ என்னதான் முடிவெடுக்கலான்னு இருக்க? நானும் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என் பொண்ணு அந்த வீட்டு பக்கம் வரமாட்டா, அதே மாதிரி உங்கள் பையனை வீட்டு பக்கம் வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நானும் சொல்லி அனுப்பிட்டேன்டி. காவேரி உன் வாழ்க்கை அப்போ சரியாயிடும் இப்போ சரியாயிடும்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது எதுவுமே சரியாகிறது போல் எனக்கு தெரியலடி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கோவத்தில் நானும் வாயை விட் வாய் வார்த்தை விட்டுட்டேன். இப்போ நீ என்ன முடிவில் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா உனக்கு என்ன தோணுதோ அதே செய்யுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா எனக்கு என் மனசில் எதுவுமே இல்லை, அதான் நான் அவர் வாழ்க்கையில் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரும், பசுபதியால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவங்க சித்தி தான் சொல்லிட்டு போயிட்டாங்களே, விடுமா, யாரையும் கஷ்டப்படுத்தி வாழணும்னு நமக்கு அஸ் அவசியம் இல்லைல்ல, சரிம்மா நீ என்ன இந்த விஷயத்தில் முடிவெடுக்கிறியோ அதவே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்கா சொல்கிறாங்க, ஏ காவேரி அப்படி எப்படி விட முடியும், நீ விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு உன் மனசுக்குள்ளே எம்புட்டு ஆசை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. அவங்க வந்து பேசுனதுக்காக நீ உன் புருஷனை விட்டு கொடுத்துற போறியா? உன் புருஷன் உனக்காக எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்துட்டு எல்லாத்தையும் தாண்டி நீ தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவரை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்கவும், இங்கே பாருங்கக்கா, என்னால் தான் அவருக்கு பிரச்சனை வருது, நிம்மதி இல்லை அப்படின்னெல்லாம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்கல்ல. வேண்டாக்கா, யாரையும் கஷ்டப்படுத்தணுன்ட்டு எந்த ஒரு எண்ணமும் நமக்கு கிடையாது. அவங்களாம் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு போகுது. எப்படியோ ஒன்று நான் என் குடும்பத்து கூட இருந்துட்டு உங்கள் அதாவது உங்கள் கூட இருந்து இருக்கிறதே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே மனசு கஷ்டத்தில் சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுமே பயங்கரமாக அழுகுறாங்க. காவேரி, உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கிற பொண்ணுடி. உனக்கு இம்புட்டு கஷ்டம் வரணுமா? வீட்டுக்காக நீ எவ்வளவோ செஞ்சுருக்க. இந்த குடும்பத்துக்காக தானே நீ அந்த தம்பிக்கிட்ட போய் பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நர்மதாவோட உயிரவே காப்பாற்றின. ஆனால் காலம் ஃபுல்லாக நீ இப்படி கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு உனக்கு தலையில் எழுதி வச்சிருக்கு போல. நீ அப்போ மட்டும் அந்த தம்பிக்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா உன் வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கும்டி. நீ யோசிக்காமல் தப்பு பண்ணிட்டடி. அந்த டைமில் பணம் என்னால் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நீ சொல்லியிருந்தாலுமே ஏதோ ஒன்று நமக்கு இருக்கிற வீட்டை விற்றுட்டு கூட நான் நர்மதா உயிரை காப்பாற்றிருப்பேன்டி. நீ அந்த டைமில் நீ வந்து அந்த ஒரு தப்பான காரியத்தை பண்ணியிருக்க கூடாதுடி. இப்போ பாத்தியா, வாழ்க்கை ஃபுல்லாக நீ அழுதுகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு விதி இருக்கு போல், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சு என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருமா, என்ன நினச்சி நீ எதுக்காகவுமே கவலைப்படாத, நான் தைரியமாக தாம்மா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கீங்களா, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, நான் ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போயிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. பாப்பா, உன் அப்பா கூட உன்னை சேர்த்து விட்டுறலாம், நம்ம மூணு பேரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது நடக்காது போல். உன் அப்பாவுக்கு பாட்டி நம்ம அந்த வீட்டுக்கு போகிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நம்ம போனோம் அப்படின்னா உன் அப்பாவுக்கு நிம்மதி இல்லாமல் போயிடுமா. பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் காலம் ஃபுல்லாக தனியாகவே இருந்து கஷ்டப்படணும் போல். என்னை மன்னிச்சிடுறா, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அதுக்காக உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன், உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன், உன்னை நல்லபடியாக வளர்ப்பேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக அழுகுறாங்க. விஜய் கூட இருந்த நினைவுகள் எல்லாத்தையுமே ரீகால் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வந்து சாரதா அங்கே வீட்டுக்கு கீழே அதாவது வந்துடுறாங்க. கார் ஸ்டாப் பண்ணிவிட்டு இறங்கி வராங்க. காவேரி, உன்னை அப்படியே அள்ளிக்கிட்டு போக போகிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக எங்கள் சாரதா அவங்க வீட்டுக்கு உள்ளே வந்துடுறாங்க. இங்கே நம்ம கா விஜயை பார்த்ததுமே இங்கே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள் தம்பி, எதுக்காக இப்போ நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க? இங்கெல்லாம் வராதிங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, உங்களால் நாங்கள் பட்ட கஷ்டமோ அவமானமோ எல்லாமே போதும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அத்தை, என்ன அத்தை, இப்போ வரைக்கும் நீங்கள் நான் காவேரியை ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணுற பண்ணதவே யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதை ஏதோ நான் தெரியாமல் விளையாட்டு வாக்கில் பண்ணிட்டேன். ஆனால் அதோட சீரியஸ்னஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு அவளவே சுற்றி சுற்றி வரேன். அதை நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்புறம் ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அத்தை இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லுங்க அத்தை. எதுவாக இருந்தாலும் நான் சால்வ் பண்ணுறேன். அதே சமயம் அதுக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். ஏன் அத்தை ஏன் என்ன வெறுத்துக்கிட்டே இருக்கீங்க? தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். அதே உங்களுக்கு ஒரு மகன் இருந்து இருக்க போய் இப்படி ஒரு தப்பை தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படியே அதோட அத்து கழிச்சு விட்டுருவீங்களா என்ன? மகன் சொல்லிட்டு ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், இதுக்கப்புறம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் அரவணைக்க தானே செய்வீங்க. அப்போ ஏன் என்னை மட்டும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? இங்கே பாருங்க அத்தை, இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகனா இல்லை நல்ல மகனா இருந்து இந்த குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்டாட்டி காவேரியை நான் ராணி மாதிரி பார்த்துப்பேன் அத்தை. வேற என்ன அத்தை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ வெண்ணிலாவா? வெண்ணிலாவும் இப்போது அவளும் சால்வ் ஆயிடுச்சு அந்த பிரச்சனையுமே. வெண்ணிலாவுமே புரிஞ்சுக்கிட்டா. அவளும் என்னுடைய லைஃப்பை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா அத்தை. வேற என்ன அத்தை உங்களுக்கு பிரச்சனை? காவேரி என் கூட அனுப்பி வச்சிருங்க அத்தை. காவேரி கூட ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. அவளை ஊரையே சுற்றி காட்டணும், அவளை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும்னு எனக்கு நிறைய பிளான் இருக்குது, நிறைய ஆசை இருக்குது. தயவு செஞ்சு காவேரி என் கூட அனுப்பி வச்சிருங்க அத்தை, சண்டை போடாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ரொம்பவே பக்குவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இல்லை தம்பி, நீங்கள் எவ்வளோ தான் ஒத்த காலில் நி நின்னாலுமே நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கவே நடக்காது. அப்படி தெரிஞ்சுமே இங்கே நீங்கள் இருக்கிறதுல சுத்தமாக பிரயோஜனமே இல்லை. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை நீங்கள் சொல்லாதீங்க, அதை காவேரி சொல்லட்டும். காவேரியை நான் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். அவள் ஏன் பொண்டாட்டி, அவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு அத்தை. நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. எப்போவுமே நீங்கள் கோவத்திலே இருக்கீங்க. அப்போ பொண்ணோட வாழ்க்கையை சரி செஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணவே தோணாதா? இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. காவேரி என்னை வெளியே போன்னு சொல்லிட்டோம், நான் அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே காலடி எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ நாங்களாம் சொன்னால் போக மாட்டீங்களோ? அப்போது காவேரி சொன்னால் தான் போவீங்களா? சரி சரி காவேரியவே சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. காவேரி அழுதுகிட்டே வராங்க. எங்கள் விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு கட்டி பிடிச்சி அழணும் போல இருக்குது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்கள் காவேரி விஜயை பார்த்து அழுதுகிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி அழுவுற? உன் அம்மாவை சமாதானப்படுத்த மாட்டியா? உன் அம்மாவோட சம்மதத்தோட நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணுன்றது தானே உன்னுடைய ஆசையே. உன் அம்மா கிட்ட பேசி புரிய வையி. அதான் நமக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்றதுல. சொல்லு காவேரி, உன் அம்மா கிட்ட சொல்லு. நீ சொன்னால் கண்டிப்பாக உன் அம்மா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைங்க வேண்டாம், அம்மாவோட மனசு இன்னுமே சரியாகலை போல, நீங்கள் இந்த வீட்டு பக்கமெல்லாம் வராதிங்க, இனிமே உங்கள் கூட நான் பேசவும் மாட்டேன், நீங்கள் என்னை பார்க்கவும் வராதீங்க, பேசவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு ஒன்றுமே புரியல. ஏ காவேரி என்னடி நேற்று வரைக்கும் நல்லா இருந்த, இப்போ இப்படி பேசுகிற, என்னடி ஆச்சு? எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சு என்னையும் டார்ச்சர் பண்ணாதடி, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக நீ உண்மையை சொல்லிரு காவேரி. உன் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நீ இப்படியே ட்ரீட் பண்ணுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வெண்ணிலா விஷயத்துலையுமே அப்படி தான், வெண்ணிலாவாக வந்து என்கிட்ட உண்மையை சொன்னதுக்கப்புறம் தான் நீயும் வெண்ணிலாவும் போட்டுக்கின டீலே எனக்கு தெரியும். ஏதோ ஒரு பொண்ணுக்காக என்னை விட்டு கொடுக்க நினச்ச, அதே மாதிரி இப்போவும் அப்படி பண்ணாதடி. நைட்டு கூட என் கூட ஃபோனில் நல்லா தானே பேசினேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடு காவேரி. ஓப்பனாக சொல்லிட்டுங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையே இருக்காது. அது எவ்வளோ பிரச்ச பெரிய பிரச்சனை இருந்தாலுமே நான் சால்வ் பண்ணிடுறேன். காவேரி ஏன் காவேரி காலையில் கூட நல்லா பேசினியே, இப்படி என்னை ஏமாத்தாதடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே எங்கள் காவேரிக்கு விஜய் வந்து வெளியே போன்னு சொல்கிறதுக்கு மனசே வரல. இருந்தாலும் பாட்டி வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதனால் யோசிக்கிறாங்க, சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க அழுதுகிட்டே. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, அதான் காவேரியே சொல்லிட்டால பார்க்க வராதிங்க பேச வராதிங்கன்னு சொல்லி, இன்னும் எதுக்காக தம்பி இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை இந்த மாதிரி பேசாதீங்க அத்தை, காவேரி என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம சாரதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எதுக்காக இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு காவேரி, நீயே என்ன சொல்லாதீங்கன்னு சொன்னாலுமே என்னால் நிறுத்தி வைக்க முடியாது. இதுக்கப்புறமும் உன்னை பிரிஞ்சு இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நான் உன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன். அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், மலையளவு பிரச்சனை இருந்தாலுமே அதையும் தாண்டி உன்னை வந்து நான் சேருவேன். அது உனக்கே தெரியும். அப்படி இருந்தும் ஏன் தான் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. ஏதோ ஒன்று உன் மனசுக்குள்ளே இருக்குது, ஆனால் அதை வெளிப்படையாக என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. முதல்ல இருந்தே நீ வெளிப்படையாக பேசிகிட்டு இருந்தா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையேடி. திரும்பவும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்கிறியா? இங்கே பாரு காவேரி, இதுக்கப்புறமாலாம் என் குழந்தையையும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது. அப்படி இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. இங்கே பாருங்க அத்தை, ஏன் வாரிசை காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கா. என் பொண்டாட்டியையும் பிள்ளையையும் நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் என்னதான் சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவே வாயடிச்சு போயிடுறாங்க. ஏ காவேரி என்னடி இதெல்லாம், அந்த தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் காவேரி அழுகுறாங்க. எதுவாக இருந்தாலும் வாயை திறந்து சொல்லுடி, எல்லாத்தையுமே மூடி மறைச்சி மூடி மறைச்சி தான் இந்த நிலைமைக்கு வந்து நிற்குது. கேட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம காவேரியை. காவேரி வந்து ஆமாம்மா நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி எப்படி எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், ஆனால் இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்லலக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி எல்லா விஷயத்தையுமே இப்படி மறைச்சி மறைச்சி உன் வாழ்க்கை நீயே ஏண்டி அழிச்சிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
சரிம்மா இருக்கட்டும், நான் இங்கேருந்து போகலை, எனக்கு போகிறதுக்கும் விருப்பம் இல்லை, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி, நீ பேசுகிறதுல கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லை. அவர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, தன்னோட குழந்தைய பார்க்காம தன்னோட குழந்தை கூட இருக்கணும்னு அவருக்குமே ஆசை இருக்கும்லடி. இங்கே பாரு, நீயும் ஃபஸ்ட்டு நீ வந்து இப்படி பேசுகிறத நிறுத்து, நீ விஜய் கூட போய் தாண்டி ஆகணும், யார் வந்து தடுத்தாலும் அதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம காவேரி வந்து மறுக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி என்ன யாராச்சும் உன்னை மிரட்டினாங்களா, இல்லை உன் அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அம்மாலாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது என் வீட்டில் உள்ளவங்க யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. சரி நான் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட, என்ன காவேரி நீ வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்திருக்க, இத்தனை நாளாக உன்னை அந்த வேலை சொல்லி இந்த வேலை சொல்லி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயமா நீ எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்க, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டாடி இப்படி ஆடி திரிஞ்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா நான் எப்படி எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாலுமே என் குழந்த எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் வளரும், அது எனக்கு நல்லாவே தெரியுமா, எல்லாமே நம்ம மனசில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு புருஷனை வேண்டான்னு சொல்லுவியா, இது ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருமா நாலு பேரை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, என் மனசாட்சிக்கு தெரியும் எனக்கு யார் புருஷன் அப்படின்றது, யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்காத, அந்த தம்பி ரொம்ப ரொம்ப நல்ல பையன், அவன் கூட உனக்கு ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்னதாண்டி பிரச்சனை, இத்தனை நாளாக சாரதா தான் அதை இதை சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்போது அந்த தம்பியே வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் போயிட்டு ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீ பிடிவாதமாக இருக்க, என்னடி உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் போயிட்டு அந்த வீட்டில் வாழ்கிறதுனால அங்கே உள்ள எல்லாருக்குமே பிரச்சனை இல்லை, வந்து அவங்க சித்தியுமே எங்கள் வீட்டில் மிரட்டிட்டு போயிருக்காங்க, என்னென்னமோ சொல்லிட்டு போயிருக்காங்க, வேண்டவே வேண்டாம், யாருக்குமே நம்மளால் கஷ்டம் வேண்டாம் பாட்டி, நான் இங்கே இருந்துக்கிறேன், அப்படி நான் இங்கே இருக்கிறதுல உங்களுக்கு யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா சொல்லிடுங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, என்னடி நாங்கள் அப்படி நினைக்கிறவங்களா, நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொன்னால் நீ என்னென்னமோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து காவேரியை திட்டுறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, டே விஜய் காவேரி எங்கடா, நீ மட்டும் தனியாக வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம விஜய் பயங்கர கோவமாக இருக்காங்க. உடனே சித்தியையும் பாட்டியையும் கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தாத்தா காவேரி என்கிட்ட காலையில் வரைக்கும் கூட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா, ஆனால் நேற்று கூட நீ கால் சீக்கிரமாக வரணும் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போது மாற்றி பேசுகிறா, நான் உன் கூட வரவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா, ஏன் தாத்தா அவ அப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா கிட்ட கேட்கவும், உடனே நம்ம தாத்தா கல்யாணியை பார்க்குறாங்க. கல்யாணி ஏதாவது காவேரியை மிரட்டியிருப்பாளோ, ஏதாச்சும் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இங்கே கம் நம்ம கல்யாணி முகத்தை பார்க்கவும் உடனே இதை நம்ம விஜய் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் தாத்தா, ஏன் அவன் அப்படி பண்ணணும்? எந்த பிரச்சனையுமே இல்லையே, அப்புறம் ஏன் என் என் கூட வரமாட்டேங்கிறா, ஏன் அவன் அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, கல்யாணி நீ காவேரி எது பார்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே நம்ம கல்யாணி இருந்துட்டு, ஆமாங்க ஆமாம், காவேரியை பார்த்து நான் பேச தான் பேசினேன், காவேரி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. இங்கே பாருப்பா விஜய், காவேரி உன் கூட இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு நிறைய பிரச்சனை வரும், நீ வாழ்க்கையில் நிம்மதியாகவே இருக்க முடியாதுப்பா. அதனால் காவேரி கிட்ட சொல்லிட்டேன், இந்த வீட்டுக்கு காவேரி வந்தா அப்படின்னா நான் இந்த உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ என்ன, என் பேரன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு கோவப்படலை, போயிட்டு பாட்டிக்கிட்ட, ஏன் பாட்டி நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே காவேரி தான் சொல்லிட்டு ஏன் பாட்டி உனக்கு புரியல? காவேரி இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை பாட்டி, நீங்கள் இப்படி பேசியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இல்லைப்பா விஜய், காவேரியால் தானே எல்லா பிரச்சனையுமே. அந்த பசுபதி உன்னை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளே வச்சான், இன்னும் என்னென்னமோ பிரச்சனையை பண்ணான், உன்னை நிம்மதியே இல்லாமல் பண்ணான். அது மட்டுமா, இப்போது அஜயோட வாழ்க்கையுமே இப்போ கெட்டு தானே கிடக்கு. எல்லாத்துக்கும் காரணம் மு முற்றுப்புள்ளியே எது? காவேரி தானே, காவேரி தானே எல்லாமே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, நான் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா காவேரி என் பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் பாட்டி, இல்லைன்னா நான் செத்துடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்பா விஜய் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு, ஏய் கல்யாணி, நான் சொல்கிறத கேட்காம நீ காவேரியை பார்த்து பேசிட்டு வந்திருக்கியா? இப்போது விஜய் உயிரோடு இருக்கணுமா, அவன் நல்லா இருக்கணுமா நல்லா இருக்கக்கூடாதா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவை திட்டுறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இருங்க தாத்தா பாட்டியை திட்டாதீங்க, இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் காவேரி இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னா என்னுடைய நிம்மதி கெடும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்பு. காவேரி இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குவேன், அந்த பசுபதியால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நான் எதிர்த்து நிற்குவேன். அது மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே காவேரி என் கூட இருந்தானா கண்டிப்பாக எல்லாத்தையுமே நான் சால்வ் செஞ்சுருவேன் பாட்டி. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், காலையில் கூட உங்ககிட்ட சொன்னனே, நான் காவேரி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அதை இப்போ சொல்கிறேன். யார் நினச்சாலுமே காவேரியை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது பாட்டி. நீங்கள் என்னையும் அவளையும் தனித்தனியாக வச்சு பிரித்து பார்க்கலான்னு நினைக்கலாம், ஆனால் என்னதான் நாங்கள் தனித்தனியாக வெவ்வேறு இடத்துல இருந்தாலுமே என் மனசு ஃபுல்லாக காவேரி தேடி தான் அலையும் பாட்டி. அவளை என்கிட்ட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவ இந்த வீட்டு வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் தாத்தா பாட்டி சித்தின்னு எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம தாத்தா பயங்கர சந்தோஷமா, என்னப்பா விஜய் என்ன சொல்கிற? ஆமாம் தாத்தா, இந்த விஷயத்தை தான் காவேரியை கூட்டிகிட்டு வந்து சொல்லலாம்னு நினச்சேன். காவேரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டு மூணு நாலு மாதம் ஆகும் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம பாட்டிமாவுக்கு எல்லாமே மறந்து போகுது. காவேரி மேலே இருந்த கோபம் எல்லாமே பறந்து போயிடுது. என்னப்பா விஜய் என்ன சொல்கிற, இதை கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிங்க பாட்டி, காவேரி இப்போ இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டுமா வேண்டாவா நீங்கள் சொல்லுங்கள் பாட்டி. அப்படியே நீங்கள் வேண்டான்னு சொன்னாலுமே என் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே காவேரி தான் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம பாட்டிமா இருந்துட்டு, காவேரி நம்ம வீட்டு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்கிற, அப்புறம் எப்படிப்பா நான் காவேரி வேண்டான்னு சொல்லுவேன், கையோடு போயிட்டு காவேரி கூட்டிகிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க. பயங்கர சந்தோஷம் நம்ம விஜய்க்கு. எப்படியோ பாட்டி சமாதானம் ஆயிட்டாங்க, இனிமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. தாத்தா பாட்டி, இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது. ரொம்ப நாளாக நீங்கள் முன்னாடியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா, எப்படா குழந்தைய பெற்று என் கையில் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே தாத்தா நம்ம வீட்டில் குழந்தை சத்தம் கேட்க போகுது. சரி தாத்தா பாட்டி, நான் போயிட்டு காவேரி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கூட்டிகிட்டு வரதுக்காக எங்கள் சாரதாங்க வீட்டுக்கு போக எங்கள் தாத்தா வந்து க நம்ம கல்யாணியை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன் கல்யாணி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, விஜயோட வாழ்க்கையை பற்றி நீ கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க மாட்டியா? விஜயோட சந்தோஷம் துக்கம் எல்லாமே காவேரி மட்டும்தான், அது உனக்கும் தெரியும். அப்படி இருந்தும் ஏன் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி எப்படியோ ஒன்று, எல்லாமே நல்ல விஷயமா தான் நடந்துக்கிட்டு இருக்கு. காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கா, அதை இதை சொல்லி காவேரி எதுவுமே நோகடிக்கக்கூடாது சரியா? சரிங்க, இதுக்கப்புறம் நான் எதுக்காக காவேரி கஷ்டப்படுத்த போகிறேன், நம்ம வீட்டு வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா, நல்லபடியாக பெற்று என் கையில் கொடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் விஜய் திரும்பவும் சாரதா அவங்க வீட்டுக்கு போக இங்கே நம்ம சாரதா வந்து ஏதோ பேச வராங்க. உடனே ஆண்டி கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும்?